Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ஒரு பதினோரு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தோட்டம் பாருங்கள், பதினோரு ஏக்கர் நல்லா ச நிறைய கஸ்டமர் என்னோடய கஸ்டமர் செம்மண் பூமி வேணும், அந்த மாதிரி ஒரு பத்து ஏக்கரா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பத்து ஏக்கரா பதினோரு ஏக்கரா வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க நிறைய பேர். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அதிகமாக ஏக்கரை கேட்டவங்களாம் இந்த இடத்த பாருங்கள். ஆனால் நல்லா அருமையான செம்மண் பூமி. இந்த மாதிரி ஆட்டு பண்ணை எல்லாம் அமைக்கணும் மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் இதில் ஏற்கனவே வந்து ஆட்டு பண்ணையெல்லாம் அமைச்சதாக இருக்குது. மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி எல்லாமே அமைச்சிருக்காங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிடு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் அந்த இடத்துல உங்களுக்கெல்லாம் முழுமையாக என்ன இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், அதுமாதிரி பண்ணை வீடு ரெண்டு இருக்குங்க. ஒரு பெரிய மெத்தை வீடு ஒன்று இருக்குங்க, பெரிய அட்டை வீடு ஒன்று, சின்ன அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. அது மாதிரி வந்து ஆட்டு பண்ணை ரெண்டு இருக்குது, மா பசுமாடு கொட்டகை ஒரு ரெண்டு இருக்குங்க. ரெண்டு கிணறு Free E B service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கலனாலும் இடத்த சொல்ல முடியாது. ஏன்னா செம்மண் பூமி. இந்த இடம் வந்து தண்ணி கொஞ்சம் நார்மலான தான் இருக்குங்க. ஒன்று ரொம்ப வந்து அதிகமான நீரோட்டம்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வந்து இப்போ அக்கம் பக்கம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இவங்க கொஞ்சம் விற்பனைக்கு உள்ளதுனால வந்து நார்மலாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லாக மாடு கன்று தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து இவங்க ஃபுல்லுமே வந்து பார்த்தா நம்ம தீவனத்தட்டு, சோளத்தட்டு, முத்து சோளம் எல்லாமே போட்டிருக்காங்க. இடம் நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா போரில் வந்து ரெண்டு போரில் நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கிணறு வந்து மீடியமான கிணறு தான். கிணறு நல்லா ஆழமாக இருக்குது. தண்ணி வந்து கிணத்துல கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா போரில் நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால அந்த தொட்டி ஒன்று இருக்குங்க, பெரிய தண்ணி தொட்டி இருக்குங்க. கிணத்துல ஒரு போர் விட்டுக்கிறாங்க, தொட்டியில் ஒரு போர் தண்ணி விட்டுக்கிறாங்க. விட்டுட்டு ரெண்டுலேயுமே வந்து நம்ம மோட்ரு போட்டு தண்ணி எடுத்துக்கிறாங்க. எடுத்து தண்ணி காடு பூரா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை ரேட்டு வந்து முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலில் குறையாதுங்க. நேரில் உட்காந்தா ஏதோ ஒரு ரூபா குறைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு. ஒரு இந்த எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. இந்த எல்லாமே மண் பாருங்கள், கீழே பாருங்கள், எவ்வளோ அருமையான செம்மண் பூமி பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லுமே டோட்டலாகவே அந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு ஃபுல்லுமே செம்மண் ஏரியா தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்கம் பக்கம் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. தனி வீடு கிடையாது. சுற்றி சுற்றி காட்டு காட்டு காட்டுக்கு ஃபுல்லுமே தோட்டத்தில் குடியிருக்காங்க. அதனால் வந்து நமக்கெல்லாம் எந்த விதமான பயம் கிடையாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக ஒரு நூறே மீட்ரு தான். நூறு மீட்டருக்கு வந்து ஒரு சொந்த தடம். அதனால் வந்து வேறு யாருக்கும் அந்த அந்த ஒரு லேண்டு தடத்தில் போகிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. சொந்த தடம் நூறு மீட்டருக்கு, அகலமான மண் சாலை வசதி.
அதேமாதிரி வந்து பார்த்தா தோட்டத்தில் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட அவங்க ஒரு இருபது மாட்டுக்கு மேலே வச்சுருக்காங்க. அது நீட்டாக நம்ம எல்லாம் இந்த மாதிரி தீவனத்தட்டு போட்டு மாட்டு பண்ணை மாதிரி அமைச்சு பால் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு இன்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நாமளும் வந்து இடமெல்லாம் பிடிச்சிருந்து நாமும் இந்த இடத்த வாங்கிட்டாங்க, நாமும் அதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இன்னும் வந்து பெரிய லெவலில் இன்னும் ஆட்டு பண்ணை ஏற்கனவே இருக்கா, இன்னும் ரெண்டு செட்டு பெரிய போட்டு ஃபுல்லாக ஆட்டுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தீவன செடிகளை வளர்த்தி நம்ம போட்டு நல்லா இது பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஆடெல்லாம் எடுத்திங்கன்னா உயிர் அடையே வந்துங்க ஒரு கிலோ வந்து நானூற்றம்பதுலேருந்து நானூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. பாருங்கள், இந்த எல்லா வீடுங்களும் இந்த விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. இந்த வீடு ஒன்று பாருங்கள், இந்த இது வந்து மெத்த வீடுங்க. எனக்கு ரெண்டு வீடும் அருமையாக இருக்கும். தோட்டத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இடமெல்லாம் பிடிச்சிருந்தா நம்ம ஒரு வீட்டில் தங்கிட்டு ஒரு வீட்டில் வந்து பார்த்தா காட்டு குத்தகை வச்சுக்கலாம் ஆளுங்களை. அப்புறம் இது ஒரு மாட்டு செட்டு. மொத்தம் மாட்டு செட்டு மட்டுமே ஒரு மூணு செட்டு இருக்குங்க. ஆட்டு பண்ணை செட்டு ஒன்று, ரெண்டு பெரிய செட்டு ஆட்டு பண்ணை இருக்குது. ஆடு நிறைய வச்சுருக்காங்களாம். ஜமுனாபரி, இந்த மாதிரி பாரி, இந்த மாதிரி நாட்டு ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாமே நல்லா ஹைப்ரேட் ஆடு வச்சுருக்காங்க, நாட்டு ஆடும் வச்சுருக்காங்கங்க. இன்றைக்கி எல்லாம் வந்து பார்த்தா ஹைப்ரேட் ஆடுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறு கிலோ எடையெல்லாம் வருதுங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் வச்சுருக்காங்க, தோட்டத்துலேயே இருக்குது. நல்லா இருக்குது. அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாவல் மரம், சப்போட்டா, கொய்யா, வாட்டர் ஆப்பிள், பலா, இந்த மாதிரி சில வகையான பூச்செடிகள் பல ரகமெல்லாம் வச்சுருக்காங்க தோட்டத்துலேயே. நெல்லி இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் கொய்யா மரம். கொய்யா மரமும் ரெண்டு மூணு ரகமாக இருக்குங்க. ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்தா கிணறு ரெண்டு கிணறுமே காட்டில் இல்லைனால வெயில் டைமுக்கு போயிருந்தாங்க. அதனால் வெயில் என்னால் அதிகமாக போய் இது பண்ண முடியல. அதனால் வந்து முன்னாடி இருந்த மட்டும் எல்லாமே சுற்றிலையும் எடுத்திருந்தேங்க. நம்ம நேரில் வரும்போது கிணறுல வந்து நம்ம சுற்றி பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு ஏரியா தாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்தா இது சேலத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரும், மெட்டாலேருந்து வந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டரும், ஆத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இடத்த பாருங்கள், நீட்டாக இருக்கும். உங்களுக்கு தோட்டம் வந்து பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. நேரில் வந்துடுங்க. வீடியோ பார்த்து வீடியோ பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணிட்டு நேரில் சைட்டை பார்த்துடலாம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டு வந்து குறைச்சி ஃபைனல் பண்ணி நல்லபடியாக நம்ம முடிச்சுக்கலாம். பாருங்கள், அதேமாதிரி இப்போ இது இப்போ பெரிய பேரிச்சம்பழம் ஒன்று இருக்குங்க. அதிலே அருமையான லேண்டு. தடமெல்லாம் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த இடமெல்லாம் பாருங்கள், சுற்றுலா நல்லா சாதா காடுங்கள்லாம் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா சதுரமாகவே இருக்கும் காடுங்கள்லாம். நல்லா சன்னி மலை இழுத்த மாதிரியே இருக்கும், டவுனாகவும் இருக்கும், குபேரமலை மேடாகவும் இருக்கும். நல்லா தொட்டியில் போகிற தண்ணியெல்லாம் விட்டுக்கிறாங்க. இது மாடி வீடு பாருங்கள். தடம் தடம் சொன்னேன் இல்லைங்களா, இதுதாங்க. நல்லா அகலமான தடம் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சா நேரில் வந்துடுங்க. Thank you.